நடைபெற இருக்கின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் மோடி அவர்கள் வராமல் இருப்பதற்காக தான், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். மீண்டும் மோடி அவர்கள் வந்து விடுவார்களேயானால் இனி இந்தியாவிலே தேர்தல் என்பதே இல்லாமல் அவரே ஒரு சர்வாதிகாரி போல ஆகிவிடுவார் என்ற நிலைதான் இந்தியா முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வாரத்திற்கு மாதத்திற்கு ஒரு முறை ரெண்டு முறை பிரதமர் வருகிறார், தமிழ்நாட்டிற்கு வருகிறார். தமிழ்நாட்டிற்கு வந்து திமுகவை அழிப்பேன், திமுகவை துடைத்தெறிவேன் என்கிறார்கள். நேற்று அருணாச்சல பிரதேசத்தில் சைனாக்காரர் வந்து பேரை மாற்றி வைக்கிறார். அதை மாற்றுவதற்காக கச்சத்தீவை கையில் எடுத்திருக்கிறார் இன்றைக்கு. எனவே வருகிற போதெல்லாம் குறை சொல்லி திமுகவையும் மற்றவர்களையும் குறை சொல்கிறாரே தவிர, நம்முடைய முதலமைச்சர் கேட்டார், நீங்கள் வருகிறீர்களே, தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டத்தை தந்தீர்கள்? தமிழ்நாட்டுக்கு கேட்கின்ற போது நிதியை தந்தீர்களா? வெள்ளம் வந்து எங்கள் மக்கள் சாகிற போது முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டமே, இதுவரை ஏதாவது ஒரு பைசா தந்தீர்களா என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் பதில் எதுவும் சொல்வதில்லை. உடனடியாக எங்களுக்கு திமுகவை எடுக்க வேண்டும், பிஜேபி வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் சொல்கிறாரே தவிர தமிழ்நாட்டிற்கு ஒரு நிதி நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள். மெட்ரோ திட்டமா பணம் தர முடியாது, ஜிஎஸ்டி அதற்காக தர வேண்டிய மானிய பணமா தர முடியாது, கடன் வாங்குறியா வாங்கக்கூடாது. ஒரு நிதி நெருக்கடியை உண்டு செய்கிற அந்த நிலையை தான் மத்திய அரசு இன்றைக்கு ஒன்றிய அரசு மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை தாண்டி தான் இந்திய அளவில் ஒரு கூட்டணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி, ஏ இந்த மோட்டர் சைக்கிள்லாம் போங்க, தள்ளி போங்க, வெளியே விடுங்கப்பா, மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் விடுங்கயா. இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை உருவாக்கி அதுல இந்தியாவில் இருக்கிற அத்தனை எதிர்கட்சிகள் இணைந்திருக்கின்றன. அதற்காக தான் இந்தியா கூட்டணியை மத்தியில ஆட்சிக்கு வருமானால் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய திட்டங்கள் முழுமையாக வந்து சேரும், நம்முடைய வளர்ச்சிக்கு தேவையான பணம் தருவார்கள் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டணியில இன்றைக்கு அந்த கூட்டணி ஒரு வேட்பாளராக தான் துரை வைகோ நாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வைக்க வேண்டும். எனவே உங்களுடைய பெரு ஆதரவை தீப்பெட்டி சின்னத்திலே தந்து அவரை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் பேசுவார்கள். இந்தாப்பா.
திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு சட்டமன்ற உறுப்பினராகிய நீங்கள் உங்களுக்காக அந்த அம்மையார் முதலமைச்சருக்கு பிறகு அதிகப்படியான நிதியை ஸ்ரீரங்கத்துக்கு வாங்கி கொடுத்தவன் நான் மட்டும்தான். நீங்க பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் இந்த ஸ்ரீரங்கத்தை ஒதுக்கி நிதி வாங்கி கொடுத்துருக்கிறேன்.
காவேரி கூட்டு குடிநீராக இருக்கட்டும், காவேரிக்கு புது பாலமாக இருக்கட்டும், புது பால பழைய பாலத்தை சீரமைப்பதாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கத்தில் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், கண்ணுடையம்பட்டி, சமுத்திரம், பெரியப்பட்டி பாலங்கள் பல பாலங்களையும் புதுப்பித்திருக்கிறேன். தரைப்பாலங்களை மேல மேற்பாலங்களாக புதுப்பித்திருக்கிறேன். திருவரங்கத்தில் இதுவரைக்கும் பேருந்து நிலையமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமும் நம்ம நகர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நம்ம அண்ணன் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் அது ஒரு ஐம்பது கோடிக்கு ஒதுக்கியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் ஜெயலலிதா ஆட்சிக்கு ஜெயலலிதாவுக்கு பிறகு நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் என்னுடன் எனக்காக உதவி செய்யும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்களும் அளவு கடந்த நிதிகளை திருவரங்கம் ஒதுக்கி ஒதுக்கிறோம். ஆகையால் நீங்கள் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வேண்டும். நீங்களாம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால்தான் நம்மளுக்கு ஜனநாயகம் மலரும். ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்மளாம் வாழ வேண்டுமேயானால் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். ஆகையால் அனைவரும் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறச் செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.